நண்பர்களே, இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னா சம்ருதியினுடைய குழுக்கள். நம்ம நேற்று வந்து நேற்று சூப்பராக கொடுத்துருக்கோம். தயவு செய்து நேற்று சூப்பராக வின்னிங் எடுத்திருந்தீங்கன்னா அருமையாக எடுத்துருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அதிகமாக நம்பர் கொடுக்கல, நாலே நம்பர் கொடுத்தோம். அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பருமே கன்ஃபார்மாக வரும்னு எதிர்பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பருமே மேட்ச் ஆயிருந்தது. நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் கொடுத்தோம், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம், நாலாம் நம்பர் கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன கொடுத்தோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்தோம். இவ்வளோ தான் கொடுத்தோம். இதுக்குள்ளேயே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நேற்று அடித்த நம்பர் பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது, ரெண்டாம் நாலு நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. இன்றைக்கி வந்து நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நமக்கு இதுதான் பம்பரில் வரும், வேறு எதுவும் வராதுங்கிறது நம்ம ஓப்பனாக சொன்னோம். ஏன்னா இதுதான் வந்து நமக்கு போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நான் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி ரிப்பீட் நம்பர் வந்து நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பெஸ்ட்டாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக கொடுத்தோம். போ கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். நம்ம வேறு எதுவும் நம்பர் அதிகமாகலாம் கொடுக்கல. நம்ம சொன்ன மாதிரியே மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் வரும். நமக்கு நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நடந்தது, நல்லா வின்னிங்காகவே இருந்துச்சு. அது போக நமக்கு நேற்று அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தேன்னா, டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. மேபி வந்து டபுள்ஸ் அடிக்கலாம் அப்படிங்கிற நம்பர் தான் நான் கொண்டு வந்தேன். டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு டபுள்ஸாக இருக்குது. அது போக நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது டபுள்ஸாக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு பார்க்க போனால் பம்பரை பொறுத்த வரைக்கும் இருபது கோடி ரூபாங்கும் போது நமக்கு அதில் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா போன வருஷம் போன மாதம் வரை நம்ம கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நமக்கு இந்த மாதம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நமக்கு பம்பரை பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்திருக்கணும், இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு நடந்துச்சு, வேறு ஒன்றும் மாற்றி அமைக்கல. கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் வின்னிங் கிடச்சிது. சரியா? இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது என்னம்மா நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். சரியா? இன்றைக்கி வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும்னு நான் எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதுலேயும் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இது கொஞ்சம் சரியாக தெரியல, பார்ப்போம். அடுத்து நாளைக்கு கூட வர்றப்ப நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. எஸ்எம் உடைய நமக்கு முப்பத்தி ஒன்பதாவது ட்ராவாக இருந்துச்சு. அது போக நானூற்றி இருபத்தி ஒன்று இதுதான் இருக்குது. இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இதில் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லாம் பாருங்கள். இந்த மாதம் வந்து நமக்கு சம்ருதியில் மூணு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ரிசல்ட்டு வந்து எட்நூற்றி இருபது, அடுத்து வந்து நானூற்றி அறுபத்தி நாலு, அடுத்து வந்து நானூற்றி இருபத்தி ஒன்று. பேசி இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் மறுபடியும் இந்த ட்ராவில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், யாராருக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, யாராருக்கு ஆகாத கலர் இருக்குது, யாருக்கு ஆகிற மாதிரியான கலர்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான திசைகளை நீங்கள் பயணம் பண்ணும்போது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமைங்கிற ஒவ்வொரு டீட்டெயிலும் நம்ம அக்குவேற அணுவேற கொடுக்குறோம். ஏன்னா முழுக்க முழுக்க ஜோதிடத்தை ரீதியாக நம்மளே கணிக்கிறதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. ஏன்னா கணிக்கிறதுல ரொம்ப சிம்பிளுங்க. ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், சந்திரனை பேசாம வச்சு தான் நமக்கு ராசி பலன் ஒர்க் ஆகுது. அதே மாதிரி ஒரு ம ஒரு மனிதனுடைய ஜாதகம் ஒர்க் ஆகணும்னா சூரியனை வச்சு ஒர்க் ஆகும். நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஜாதகத்தில் வந்து சூரியன் சந்திரன் இது ரெண்டையுமே பேஸாக வச்சு தான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் எழுதுவாங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சந்திரனை பேச வச்சு வரும். அதே மாதிரி லக்கணம் சுய ஜாதகம் அப்படின்னா உங்களுக்கு அது முழுக்க முழுக்க சூரியனை பேச வச்சு லக்கணம்ங்கிற அடிப்படையில் வரும். ராசி அப்படிங்கிற அடிப்படையை வந்து பொதுவானது, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே பொதுவானது, உலகத்தில் இருக்க அத்தனை மக்களுக்கும் பொதுவானது. ஆனால் சன் சூரியனை பேச வச்சு வரக்கூடிய லக்னம் அப்படிங்கிறது யாருக்குமே பொதுவானது கிடையாது, தனி மனிதனுடைய ஜாதகம். சரியா? ரெண்டையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். கோச்சார பலனையும் அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது ரெண்டுக்கும் வேறுபாடுகள் நிறையாவே இருக்குது. சரியா? அதனால தான் சொல்கிறேன், கோச்சாரங்கிறது அது சும்மா ஒரு நாற்பது சதவீதம் நமக்கு வாய்ப்புகள் இருக்கும். நாற்பது சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ஏதாவது கல்யாணம் நடக்கணும், ஏதாவது நமக்கு முக்கியமான வேலைகள் ஏதாவது நடக்கணும், இல்லை திருமணம் நடக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படின்னா முழுக்க முழுக்க சுய ஜாதகத்தை தான் பார்க்கணுமே தவிர கோச்சாரத்தை பார்க்கக்கூடாது. சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு இந்த மாதம் வீடு கட்டினா இந்த கோச்சாரம் சப்போர்ட் பண்ணுமா, திருமணம் நடந்தால் கோச்சாரம் சப்போர்ட் பண்ணுமா. ஏன்னா கோச்சாரத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஏழரை சனி இருக்கா, அஷ்டம சனி இருக்கா, சரியா? இதுதான் நம்ம கவனிக்கணும், வேறு எதுவுமே கவனிக்க வேண்டியதில்லை. மற்றபடி எல்லாமே நம்ம பார்க்கலாம். கோச்சாரத்தில் நீங்கள் ஏழரை சனி காலங்களில் உங்களுக்கு திருமணம் பண்ணுறது, ஒரு பொருளை வாங்குறது, இந்த மாதிரி ஒரு பொருளை அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வந்து சந்திக்கணும். ஏன்னா சனி பகவான் வந்து ஏழரை ஏழரை ஆண்டுகள் வந்து உங்கள் ராசிக்குள்ளே உங்கள் ராசியை தொந்தரவு தொல்லை பண்ணுவார். அதாவது ரெண்டே கால் வருடம் ரெண்டே கால் வருடம்ங்கிற கணக்கு, மொத்தமாக ஏழரை வருடம். ஏழரை வருடங்கிறது அதிகமான நாள் இல்லையா? அப்போ நமக்கு அதை பேஸாக வச்சு அந்த காலகட்டங்களில் பாத சனி, பொங்கு சனி இந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் எந்த சனிங்கிறத பேஸாக வச்சு தான் நம்ம அதை கொண்டு வருவோம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தோம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து ஏழு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து ஏழு. அடுத்து எட்டாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்பது. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் இரு பன்னெண்டு. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பன் பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி அஞ்சு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஏழு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது. இவ்வளோ தான் இருக்குது. இதை பேச வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது பார்த்துருவோம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருந்தா எடுங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, மூணாம் நம்பர் இருந்தா எடுங்க. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர், ஆறாம் நம்பரும் ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு இப்போ வந்து நமக்கு இருபத்தஞ்சு ட்ரா ஆயிடுச்சு இல்லையா? அப்போ நமக்கு கிட்டத்தட்ட வந்து நமக்கு இன்னும் ஒரு அஞ்சு ட்ரா இருக்குது. அஞ்சு ட்ரானா நமக்கு ஆறு ஆறு ட்ரா இருக்குது. இந்த மாதம் வந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. ஆமாம், முப்பத்தி ஒன்றுன்னு ஒரு ஆறு ட்ரா இருக்குது. இப்போ இந்த ஆறு ட்ரா கூட நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தால் தான் உண்டு. அதனால தான் சொன்னேன் இந்த மாதத்துக்கான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஏழாம் நம்பர் இருந்து எடுங்க, எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ஜீரோக்கான வாய்ப்பு இருந்து எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி இருபத்தி அஞ்சு, அடுத்து இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, அறுநூற்றி இருபத்தி ஒன் இருபத்தி அஞ்சு, அடுத்து எட்நூற்றி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, அறுநூற்றி இருபத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு. சரியா? பேசிக்காக தான் இருக்குது. இதுக்குள்ளே தான் நமக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு, எண்பத்தாறு, இருபத்தெட்டு, ஐம்பத்தெட்டு, எண்பத்தி ஆறு, இந்த மாதிரி தான் நமக்கு கணக்கில் வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து கூட இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் கண்டிப்பாக கிடைக்கும். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரியா? எனக்கு இதில் தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அதே நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க அடிச்சாங்க இன்றைக்கி நமக்கு ரொம்ப சிம்பிள் நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இது வந்து நமக்கு பம்பரோட ரிசல்ட். சரியா? இந்த பம்பரோட ரிசல்ட்டில் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். ஒன்று சிம்பிளுங்க, நம்ம என்ன நினைக்கிறோன்னா நாலுக்கு ஆறு வருமா? கண்டிப்பாக வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அஞ்சுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இது கூட நமக்கு அஞ்சுக்கு ஆறு நமக்கு நிறைய டைம் வந்திருக்கு. நான் இந்த மாதம் கணக்கில் நமக்கு வருது. ஆனால் இது எப்போயுமே ரெகுலராக வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரெகுலர் நம்பர் கிடையாது. பட் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம். அது போக இந்த மாதத்தில் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது எப்போயுமே வந்து நார்மலாக வரக்கூடிய நம்பரானா கிடையாது. இதுக்கு ஆல்டர்னேட் நம்பர் ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு கூடிய இதோட ஆல்டர்னேட் நம்பர் எட்டாம் நம்பர், இதுதான் நமக்கு வருமே தவிர அஞ்சுக்கு ஆறுங்கிறது தான் ஆல்டர்னேட் நம்பர் இல்லை. ஆனால் நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றம் இல்லை. சரியா? அடுத்து நமக்கு ஏ எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலுக்கு எட்டு சூப்பராக இருக்கும், அஞ்சுக்கு எட்டும் சூப்பராக வரும். அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டு இது எப்பயுமே வந்து எவர் கிரீன். எட்டாம் நம்பருக்கு வந்து நமக்கு இது மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர். அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான், நாலுக்கு ரெண்டு சூப்பராக வரும், அஞ்சுக்கு ரெண்டு சூப்பராக வரும், அதே மாதிரி அஞ்சுக்கு ரெண்டும் சூப்பராக வரும். இந்த ஏன்னா இதில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் டாப்பாக இருக்கும், மற்றது எல்லாமே வரும். அதே மாதிரி நாலுக்கு அஞ்சு வருமா? பட் நான் வந்து இது இதுக்கு வந்து சும்மா தான் சப்போர்ட்டிவ் நம்பராக தான் கொடுக்குறேன் தவிர அஞ்சாம் நம்பர் எனக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் எனக்கு அந்த இடத்துல ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பட் ஒன்பதாம் நம்பரோட அஞ்சாம் நம்பர் திரும்ப வச்சுக்குவாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரேன். வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.